கக்கனை பாக்குறாரு, ஓடி போய் இவர் மருத்துவமனையில சேர்த்து பணம் கட்டி கக்கன் மகனுக்கு காசி விஸ்வநாதனுக்கு போலீஸ் வேலை கொடுத்தது எம்ஜிஆர். லூர்தம்மாள் சைமன் ஒரு மந்திரி தெரியுமா? மீனவர் குல மந்திரி, கன்னியாகுமரி மாவட்டம்மா. ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னால அநாத நிலையத்துல செத்து போச்சு அந்த அம்மா. அப்ப காமராஜர் எவ்வளவு நேர்மையா இருந்திருக்கணும். ராமையான்னு ஒரு தேவர் புதுக்கோட்டைக்கார மந்திரியா இருந்தார் தெரியுமா? ஸ்தலசாபன அமைச்சரா. அவர் இறந்து போனாருங்க சென்னையில. புதுக்கோட்டைக்கு அவர் வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு காருக்கு வாடகைக்கு கொடுக்க அவர் வீட்டுக்காரங்கள்ட்ட பணம் கிடையாது. அப்படி இருந்திருக்கானுங்க மந்திரி. மன்றாடியாரை விடுங்க, ஒரு பெரிய பணக்காரட்டு பிள்ளை. சுப்பிரமணியத்தை விடுங்க, ஆர்வியை விடுங்க, பக்தவச்சலம் முத்துரங்க மலையார் மருமகன் பெரிய பணக்காரன். எப்படி அவங்க அம்மா செத்து போயிட்டாங்க காமராஜ் அம்மா. நாங்கெல்லாம் சின்ன பையில போய் அழுதுகிட்டு நிற்கும். எப்படிலாம் தலைவன் பார்க்க முடியாதியா, எங்கடா வந்தீங்க எல்லாருங்கிறாரு. இல்ல அம்மா அவ கிழவி செத்துட்டானே, லூசு போயிலுங்க, எவன்டா சோறு போடுறது உங்களுக்குங்கிறாரு. மூணாவது வீட்டுல மச்சினன் செத்தாலே போஸ்ட் அடிக்கணுங்கிறான் தலைவன்லாம். மூணாவது வீட்டுக்காரி வழியில வந்த மச்சினன் அவன் பாருங்க சொந்த தாய் திட்டர் போன்னு, ஏய் ராமசாமி நானா சோத்து கடையெல்லாம் திறக்க சொல்றான், அந்த பட்டினியா கிடக்க போறான். அப்ப சொல்றாரு, ஏய் லாரில கிரில வர்றீங்களாடா, போற வழியில செத்து போயிட்டேனா என்னடா டேய் அநியாயம்டாங்கிறார். அவ கிளவிடா செத்து போயிட்டாங்கிறார். நான் இன்னைக்கு சாயங்காலம் போயிருவேன்டா, ஏன்டா வந்தீங்க? என்ன தலைவர்? சில பேர் வப்பாட்டி செத்ததுக்கே கூட்டத்தை லாரியில கூட்டு வரானே. இரண்டாம் அண்ணி மரணத்திற்கு வருத்தங்கள். இன்னொரு இந்த நாட்டுல ஸ்டாலின் தாங்க முடியல ஐயா. வால் போஸ்ட் அடிச்சு விட்டுறான் பாத்தீங்களா? ராமசாமி அம்மா மாரியாத்தா மரணத்திற்கு அஞ்சலிங்க. ராமசாமி யாரு, மாரியாத்தா யாரு, அவ எதுக்கு செத்தா? இந்த வால் போஸ்ட் வந்ததும் வந்ததுயா. அவன் பாட்டுக்கு நம்ம விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டவன் செத்து போன மாதிரி ஒரு பஸ் விடாம ஒட்டியிருக்கான். எனக்கும் குழப்பமாயிட்டு மாரியாத்தா யாருறான்னு கேட்டேன். தெரியலையே என்ன செய்யின்னு. வால் போஸ்ட் நான் ஐநூறுரூவா கொடுத்தா ஒட்டலாம் எவன் வேணாலும். அதுக்கு என்னடா தான் கொடுங்கண்ணாச்சி, நீங்க செத்ததான் நான் ஒட்டுறேங்கிறான் அவன். உடனே அது எது ஐநூறுரூவா தான் அதுக்கு செட்டப். எது அவ்வளவு பெரிய அம்மா அழலையே, லேசா ஒரு சொட்டு கண்ணி ரசிச்சு கூட ஒருத்தரும் இல்லை, நான் வேற இல்லையான்னு பார்க்கால் வயசாயிடுது. வயசு அதை வர்ணனையா பேச செத்ததே வர்ணனையா பேசிடுவானே. அவர் அத்தை அணை அணை கட்டினார எங்கேயா சொன்னாரா? அந்த நேருன்னு ஒரு சண்டாளம் தானையா, பக்ரானங்கல் ஆசியாவிலே பெரிய அணைக்கட்டு திறந்து வைக்க போற என்ன பண்ணாரு, ஆதிவாசி பொம்பளை கூட தரேன்ட்டார் நேரு. என்னன்னு கேட்டா இது அவங்க நிலம், அவங்களுக்குன்னு கட்டியிருக்கேன், அவங்க தான் கட்டினாங்க, அவங்க தான் திறக்கணும், நான் திறக்க கூடாதுன்னார். காந்தி லால்குடிக்கு வராருங்க, நிதி வசூல் பண்றாரு, ஐயர் வீட்டுல தங்கி இருக்காரு. ஐயர் வீட்டுல வேலை பார்க்கிற பொண்ணு சேலை எல்லாம் கிழிஞ்சிருக்கு, நல்ல சேலை கிடையாது, ஒரு அரையனா கொண்டு காந்திட்ட கொடுக்குது. காந்தி வாங்கிட்டு கேட்கிறாரு, உனக்கு எதிராதுன்னு. குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்கு வச்சிருந்தேன் ஐயா, எல்லாரும் ஐயாட்ட கொடுக்குறாங்க, ஐயா எங்களுக்கு ஏதோ பாடுபடுறீங்க, நானும் கொடுக்குறேன், ஐயாவை தெய்வம் மாதிரி எனக்கு தெரியுதுன்னு கொடுக்குறா. திருச்சி பொதுக்கூட்டத்துல காந்தியடிகள் சொல்றாரு, இதுவரை எத்தனை கோடி பணமும் வசூல் பண்ணியிருக்கேன், நான் எது இல்லாத கணக்கு வச்சிருக்கேன், ஆனா மக்கள் இந்த அரையனா மட்டும் நான் வச்சுக்கிறேன், எனக்கு அனுமதி தரணும், ஏன்னா அந்த நாட்டு ஏழை எளிய மக்கள்லாம் என்னை நம்பி என் பின்னால நிக்கிறாங்கிற நினைவை இந்த அரையனா எனக்கு எப்போதும் நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும், இதை நான் வச்சுக்கிறேன்னு சொன்னேன். இப்ப நான் அவளையே கூட்டிட்டு போயிருவான், நல்ல சேலை வாங்கி தாரேன், நீ வந்து ஒரு பக்கமா இன்னொரு வீட்டுல.
கேரளாவுக்கு போறாரு. கோமுகின்னு ஒரு பெண்ணு மேடைக்கு வருது. கோமுகின்னு ஒரு சின்ன பொண்ணு, பன்னெண்டு வயசு. கேரள பெண்கள் தலைமுடி கிளமுடிலாம் அந்த தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி ரெண்டு நேரம் குளிப்பாங்க. அது ஒரு வந்து நிக்குது. இவர் கேட்கிறாரு, ரொம்ப சந்தோஷம், நகையை கொடுக்க போறியாங்கிற ராமான். உங்க அப்பா அம்மாவுக்கு இது தெரியுமான்னு கேட்கிற, அனுமதி வாங்கிட்டேன்னு. மேடையில நின்று நகையை வாங்கி கொடுக்கறதே அப்பா தாங்கிறான் கூட்டத்திலிருந்து. அம்மா அந்த அம்மா கூட்டத்துல இருந்து கொடுக்கறது நான் சம்மதிக்கிறேன். சரி கூட. அந்த பிள்ளை அந்த முடியில சிக்கதை எடுத்து கொடுக்குது. அப்ப கேட்கிறாரு, இதோட மட்டும் நிறுத்தக்கூடாது, எந்த சூழ்நிலையிலையும் நகை போட்டுக்கிட மாட்டேன்னு எனக்கு நீ உத்தரவாதம் தரணுங்கிறார். அந்த பொண்ணு தருது. உடனே அரிஜன் பத்திரிகையில எழுதுறாரு, ரொம்ப பாராட்டி எழுதுறாரு. அப்புறம் எர்ணாகுளம் வந்து வடக்கு கிளம்ப போறாரு. அந்த பொண்ணு வழி அனுப்ப வந்திருக்குது. திரும்ப கேட்கிறாரு, இங்க வா கண்ணு, உன்னை பத்தி அரிஜன் பத்திரிகையில எழுதிட்டேன், அதை வேணா நான் மாத்தி எழுதிக்கிறேன், நீ கல்யாணம் பண்ணும்போது நகை போடணும்லான்னு சொன்ன. அந்த புள்ள சொல்லிச்சு, இல்லைங்கய்யா, உங்கள்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் அதுல மாற்றமான கருத்து வந்துன்னா என் தாய் தகப்பனுக்கு நான் நேர்மையா பிறக்கலன்னு அர்த்தம், ஒரு காலமும் நான் நகை போட மாட்டேங்குது. காந்தியடிகள் கண்கலங்கிறார். எப்படி வாழ்ந்திருக்கானுங்கய்யா. அவர் கெட்டின பொண்டாட்டிய கொடுமைப்படுத்தினார் காந்தி மேல எனக்கு ஒரு வருத்தம் உண்டு. ஏன்னா தென்னாப்பிரிக்கால என்ன பண்றாருன்னா, ஒரு அர்ஜுன நண்பர் வர அந்த மலைச்சட்டியை கழுவ மாட்டேங்குது, அதுதான் நகர இல்ல இல்ல ஆசிரம நீ கழுவுங்கிறாரு. கஸ்தூரிபா காந்தி வெளியே தள்ளிடுறாரு நைட்டு. எனக்கு கூட கொஞ்சம் வருத்தம் இருந்தாலும், ஆனா அதுக்கு அப்புறம் தான் நினைச்சு பார்த்தேன், அதான் பெரியாரும் பெரியார் அவர் சீடர். என்னன்னா, எவன் போராடுறானோ, எவன் மக்களுக்காக தலைமை வகிக்கிறானோ, அவன் இல்லறம் சரியா இருந்தா தானே அவன் போராட முடியும். அவனுக்கு நேர் மாறுபாடான கருத்து பொண்டாட்டிக்கு போராடி என்ன பிரயோஜனம்? அதுக்கு தான் என்ன பண்ணிருக்காரு, அவளை தயார் பண்ணிருக்காரு. பிறகு என்ன சொல்லாரு, சுதந்திர போராட்டத்தில் என்னை விட எல்லா இடங்களிலும் எனக்கு முன்னால் நின்றது கஸ்தூரிபாய். இப்ப முடியுமா? எந்த வீட்டுல இருக்கிறாருங்கிறதே கேட்டு தெரிய வேண்டியிருக்கு தலைவர்களை. அண்ணாச்சி இப்ப எங்க இது? அந்த காலத்துல எங்க தாத்தாக்களை தான் அப்படி கேட்டிருக்கான். அந்த காலத்துல நில உடைமை சமுதாயத்துல பெரிய சங்கடம், அஞ்சு வப்பாட்டி இருந்தா தான் அவர் நிலைச்சு வந்தார். அதுக்காக வச்சிருந்திருக்கான். மெயின்டைன் பண்ணானோ என்னவோ அது தெரியாது நமக்கு, ஆனா வச்சிருந்திருக்கானோ. இப்ப எங்க சின்ன தாத்தா பத்தி ஊர்ல வந்து கேட்பான், சின்ன இப்ப அங்க இருப்பா தெற்கு தெரியல, ஊர்க்காரனுக்கே தெரியும் வண்டி எங்க இருக்கு, மேல தெரியல, எந்த வண்டியில எங்க இருக்கு, வில் வண்டி எங்க இருக்கு, அப்ப அங்கதான் இருப்பாவ. மூணு ராத்திரி தான் வீட்டுக்கு வருவாங்கிறான், மற்ற நேரம் பூரா வெளியே தான். என்ன கால் மிதிச்சா தண்ணி பாயிர தாமிரபரணி, இவனுக்கு விவசாயம் ஒன்றும் உழைக்க வேண்டாம், நல்ல விவசாயம், வருமானம், சாப்பாடு அதுல. அது மாதிரி பெரியார்ட்ட இருந்த நேர்மை. ஒரு மேடையில பேசுறாரு கோயில்பட்டில், நான் போயிருக்கேன், பன்னெண்டு வயசு. கூட இருந்து ஒருத்தன் சீட் எழுதி கொடுத்தான், தேவதாசி முறையை ஏன் ஒழிச்சிங்க, கடவுளுக்கு முன்னால பெண்கள் ஆட வேண்டியது கட்டாயம் இல்லைன்னா கடவுள் வருத்தப்படுவார்னு எழுதி கொடுத்தான். வாங்கிட்டார். கடவுள் முன்னால பொம்பளைங்க ஆடினா தான் கடவுளுக்கு பிடிக்கும்னு ஒரு ஐயா எழுதியிருக்கிறாங்கோ, அவங்களுக்கு நன்றி, அவங்க பொண்டாட்டி அவங்க அக்கா தங்கச்சி ஆட விடட்டும், கடவுள் சந்தோஷமா இருக்கட்டும்.
எப்படி ஆளுக்கு இப்படி உண்மை. நான் வேற ஒண்ணும் சொல்ல, ஸ்டாலின் உண்மை பேசுற தலைவனுக்கு. காமராஜ் உண்மைதானே, போய் பேசவே மாட்டாரு. செய்ய முடியும் செய்ய முடியாதுன்னு சொல்வார். நீங்க இப்ப பாக்குறீங்களா, சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு சப்வே இருக்கு பாத்தீங்களா, சப்வே அதை போடுறதுக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் வந்திருக்காங்க. யாரு? ஸ்டேட் மினிஸ்டர் அதிகாரிலாம் கூட்டு வந்திருக்காங்க. அவன் என்ன பண்ணிருக்கான் தெரியுமா? மூணு மணி நேரம் உட்காந்து பேசி அது போட முடியாதுன்னு இருக்கான். யாரு? மந்திரி எந்திரிச்சுக்கான், ஏ உட்கார்றான்ட்டாரு. மத்திய மந்திரிலாம் பயப்படல, எனக்கு அது வேணும்னே, போடுறதுக்கு வழி சொல்லு, நான் நேருட்ட பேசிக்கிறேன். ஆண்மை. நேரு சிரிப்பாரான் காமராஜ் பார்த்தா, என்ன காமராஜ் பாறான். இந்த உத்தரப்பிரதேசம் அந்த எல்லாம் நிதி ஒதுக்கிருப்பாங்கல்ல, நம்ம தமிழ்நாடு மாதிரி அப்போ மாநிலங்கள்லாம் நிதியை வாங்க மாட்டான். இவர் சரியா சிஎஸ் வெங்கட்ராம பக்தவத்தோட போவாராம். நேரு சிரிப்பாரான், என்ன காமராஜ் பாறான், அந்தந்த ஸ்டேட்ல நிதி வாங்கல, அந்த நிதியை எங்களுக்கு கொடுங்க. அப்படி வந்ததுதான் இந்த தொழிற்சாலைகள்லாம் இத்தனையும். இந்த இந்துஸ்தான் போட்டோ பிலிம் தொழிற்சாலை இருக்குதே, இப்ப அதை மூடிட்டாங்க. இது ஒன்றும் செஞ்சிருக்க வேண்டாம் ஐயா, பத்திரிக்காரங்க இருக்கிறீங்க, நான் சொல்றதை புரிஞ்சு எழுதுனா எழுதுங்க, எழுதுனா போங்க, எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை, மக்களுக்கு தெரியணும். அந்த இந்துஸ்தான் போட்டோ பிலிம் தொழிற்சாலை ஒழிக்க போறாங்க, மூட போறாங்கன்னு செய்தி வந்த உடனே அது கணக்கு எழுதுற ஆடிட்டர் ரெண்டு பேரும் என்ன எழுதுறாங்க தெரியுமா? இந்த நலிந்த தொழிற்சாலை சேர்த்து இதை நடத்தணும், தமிழ்நாட்டில் இருக்க அரசாங்க ஆஸ்பத்திரியில நெகட்டிவ் இருக்கு, அந்த எக்ஸ்ரே பிலிம் வாங்கினாலே இது லாபமா ஓடுன்னு எழுதுறான். எழுதக்கூடாதுன்னு மேலிடத்துல இருந்து பிரஷர் வருது, யார் அந்த ஆடிட்டருக்கு. ஆனா ஆடிட்டர் ரெண்டு பேரும் எழுதிட்டான். ஆனா பேங்க் ஜெனரல் மேனேஜர் அந்த அந்த ஆடிட்டர் எழுதுனா அதை மறைச்சு வைக்கின்ட்டான். மறைச்சு வைன்னு அந்த இதை ஒழிச்சாச்சு. அது ஒரு மிகப்பெரிய தலைவன் பொண்டாட்டிட்ட ரெண்டு கோடி ரூபா கோட கம்பெனி கொடுத்துட்டான். எனக்கு தெரிஞ்சவன் தான், என்ன பண்ணுங்கிறிய, அவங்க கையில தான் இந்தியாவே இருக்கு, என்ன பண்றது? ரெண்டு கோடி ரூபா உங்க வீட்டுக்காரி வாங்கிட்டா வக்கீலு. காமராஜர் கொண்டு இந்துஸ்தான் பிலிம் தொழிற்சாலை மூடிடுது, என்ன பண்றது? காமராஜா தான் நல்ல வேளை கல்யாணம் பண்ணிக்கல, பெரியாருக்கு நல்ல வேளை பிள்ளைகள் இல்லை. காமராஜ் பயந்தாரு. காலில் அடிபட்ட பொழுது மட்டும்தான் அவர் கல்யாணம் பண்ணலங்கிற நினப்பு வந்தது. சென்னையில வச்சு சொன்னாரு, பொம்பளை பிள்ளை இருந்தா பத்து கித்து போட்டு குணப்படுத்திருப்பா, டாக்டர்லாம் கட்டி தூக்கிட்டாம்னு என்னாரு. அந்த அந்த ஒரே ஒரு உணர்வு, பெண்கள் இருந்தா பத்து கித்து போட்டு குணப்படுத்திருப்பா, அவன் டாக்டர்ல கட்டி அடிபட்டாரு, அதுக்கு மிரண்டாரா? அடிபட்டா ஒரு அரை அரை மணி நேரம் வசனம் பேச வேண்டாம். தாக்க முயற்சி, கொல்ல முயற்சி, வீழ் காருன்னு டிரைவர் தூங்கிட்டான் அப்படிங்காரு. பத்திரிகாரங்க போய் இதுல ஏதாவது சதி இருக்குமா? என்ன சதி கதி போனேன், டிரைவர் போய் தூங்கிட்டான், அவன் எத்தனை நாள் தான் கார் ஓட்டுவான், நான் அவனை தூங்க விட்டுருக்கணும், கொண்டு விட்டான்னு சதின்றவானே உடனே. சதியிலே காமராஜ் அதே மாதிரி தோத்துட்டார். நாங்கெல்லாம் இந்திரா காந்தி ஆள போய் சண்டை போடுறோம், நான் வர்றேன்னு போறேன். அதுல என்ன நேர்மை பாருங்க. அந்த அம்மா இவரை மரியாதை பண்ணுது, இந்திரா காந்தி கூப்பிடுங்குது, மரகதம் சந்திரசேகர் கோசலாம் போய் கேட்கிறோம், தா என்ன என்ன மட்டும் ஏன் கூப்பிடுறான், அந்த கெல்ட்டு பயில கூட எல்லாம் வந்துட்டோம்ல, மொராஜி ராஜெல்லாம் எல்லாம் சேர்த்து கூட்டு வரேங்கிற அந்த அம்மா வேணாங்குது என்ன, அவெல்லாம் என்ன பிட்ரையர்னு சொல்லுவான்ல, துரோகி மாலாங்கிறார்.
எது வரமாட்டேங்கிறாரு. அப்புறம் எழுபத்தி ஒண்ணு தேர்தலை தோத்துட்டாரா? தோத்த உடனே ஒரு தலைவர் என்ன பண்ணிட்டாரு, ரஷ்யாவிலிருந்து மை கொண்டு வந்து தடவி விட்டார்கள், நமக்கு விழுந்த ஓட்டெல்லாம் மாறிட்டுட்டான். இதை சோவை காமராஜ் கேட்டிருக்காரு. காமராஜ் சொன்னாரா, நீ ஒரு மென்டல் அவன் ஒரு மென்டல் இருக்காரு. என்ன நேர்மை பாருங்க. ஏ தோத்துட்டோம்னே, நல்லா தோத்துட்டோம், இந்திரா காந்தி தான் ஜெயிச்சிருக்குது, எனக்கு இந்த பொய்யெல்லாம் சொல்றேன் நான் மேடல, இந்த பிராட் வேலையெல்லாம் பண்ணாத, தோத்துட்டோம் சொல்லணும்யா. இளைஞர்கள்ட்ட சொல்லுங்க. இளைஞர்கள்ட்ட நான் கேட்கிறேன், புஸ்தகம் வாங்க, காமராஜை பத்தி இருக்கு, பெரியாரை பத்தி எல்லா புஸ்தகமும் இருக்குங்க. பெற்றோர்களுக்கு சொல்ற இதெல்லாம் வாங்கி கொடுங்க. டிவி வேண்டியதுதான். எஸ்எஸ் மியூசிக் நல்லா இருக்கு, மிட் நைட் மசாலா நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு, ஏஎக்ஸ்என் நல்லா இருக்கு, ஹெச்பிஓ நல்லா இருக்கு. ஒரு குறிப்பிட்ட நேரங்களில் சிலதெல்லாம் பார்த்தா அவ்வளோதான் மனுஷனாவே. இது இன்னொரு